அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் தமிழக அரசாங்கம் வெளியிடக்கூடிய மிக முக்கியமான அரசு ஆணைகள், அதாவது கவர்மெண்ட் ஆர்டர்னு சொல்லக்கூடிய ஜிஓவை நம்ம ப்ராப்பராக அப்லோட் பண்ணுறோம். அந்த ஜிஓவோட இத்தகைய சூழ்நிலையில் தமிழக அரசாங்கம் இன்னைக்கு அனைவருக்கும் பயன்படக்கூடிய வகையில் வெளியிட்ட ஒரு முக்கியமான அரசு ஆணை தான். அது என்ன அரசு ஆணை அப்படின்னா, நம்ம வந்து ஒரு எந்த ஒரு பில்டிங் கட்டணும்னாலும் நம்ம அந்த பில்டிங் கட்டுறதுக்குடைய அனுமதி நம்ம வாங்கணும், அனுமதி சான்று வாங்கணும். அதுக்கு நம்ம டைரெக்டாக போய் அந்த கன்சர்ன் அது வந்து டிடிஎஸ்சிபியில் போய் நம்ம வந்து நான் வந்து நம்மளுடைய பிளான்லாம் கொடுத்து நான் இந்த பில்டிங் கட்ட போகிறேன், இவ்வளோ இடம் அப்படின்னு நம்ம டைரெக்டாக போய் நம்ம அந்த ஆஃபீஸில் போய் நம்ம அப்ளை பண்ணுறத இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம ஆன்லைன்லேயே பண்ணிக்கிறலாம் சொல்லி கவர்மெண்ட் வந்து ஒரு எல்லாருக்கும் பயனுள்ள ஒரு நல்ல அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிவிப்பு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு பட்ஜெட் கூட்டத்தொடர்லேயே வெளியிட்டாங்க, இந்த மாதிரி ஆன்லைன்லேயே வரும்னு சொல்லி. ஆனால் அவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அது குறித்து ஒரு ப்ராப்பரான ஒரு வழிகாட்டியோ இல்லை ஒரு அரசு ஆணையோ வெளிவரவே இல்லை. ஸோ இப்போ தான் ப்ராப்பராக அதுக்குன்னு ஒரு அரசு ஆணையை வெளியிட்டிருக்காங்க. அதை என்ன சொல்கிறாங்க அவங்க அப்படின்னா, நம்மளுடைய மாநகராட்சி, நகராட்சி நிலை ஒன்று, நிலை ரெண்டு, அப்புறம் இந்த மாதிரி சென்னை சென்னையில் சென்னை மாநகராட்சி, ஸோ மெட்ரோபாலிட்டன் ஏரியா அந்த மாதிரி ஏரியாக்களில், அப்புறம் நகராட்சி அது கிரேடு ஒன்று கிரேடு ரெண்டு, பேரூராட்சி, அப்புறம் பேரூராட்சியிலேயே நிலை ஒன்று ரெண்டு, அப்புறம் உள்ளாட்சி, இந்த மாதிரி அமைப்புகளில் ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுர அடி, அதாவது ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுர அடி வரை உள்ள ஏரியா உள்ள ஒரு காலி ஃப்ளாட்டில் மூவாயிரத்தி ஐநூறு சதுர அடி வரையிலான கிரவுண்ட் ஃப்ளோரும் அல்லது கிரவுண்ட் ஃப்ளோரோட சேர்த்து ஃபஸ்ட் ஃப்ளோரும் கட்டுறதுக்கு செல்ஃப் அவங்களே சுய சான்றினுடைய அடிப்படையில் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி, அந்த ஆன்லைனில் விண்ணப்பிக்கும் போது அதுக்கு எவ்வளவு நம்ம அப்ளை பண்ணக்கூடிய சார்ஜஸ் எவ்வளவு, ஃபீஸ் எவ்வளவுன்னு சொல்லி அதையும் ப்ராப்பராக ஃபிக்ஸ் பண்ணி கவர்மெண்ட்டு இன்றைக்கி ஜிஓ வெளியிட்டிருக்காங்க. இந்த ஜிஓ வெளியிட்டது யார் அப்படின்னா Municipal Administration and Water Supply Department. இந்த அரசாணை எண்ணு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி நாலு, வெளியான நாள் பார்த்தீங்கன்னா பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்மளுடைய ரெண்டாயிரத்தி ஐநூறு அந்த சதுர அடி வரை பரப்பளவுள்ள ஒரு காலி ஒரு ஃப்ளாட்டில் மூவாயிரத்தி ஐநூறு சதுர அடி வரையில் உள்ள அதாவது கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோர் கட்டுறதுக்கு கட்டுமானத்திற்கு செல்ஃப் சர்டிஃபிகேஷன் வந்து சிங்கிள் விண்டோ போர்ட்டல் மூலமாக ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கிறலாம். நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளுக்கு செலுத்த வேண்டிய ஒருங்கிணைப்பு கட்டணத்தையும் டீட்டெயிலாக வந்து வெளியிட்டிருக்காங்க. யார் அப்படின்னா பெருநகர சென்னை மாநகராட்சி ஆணையர் அவர், நகராட்சி நிர்வாக இயக்குனர் அவர், அப்புறம் பேரூராட்சிகளின் இயக்குனர். இந்த மூணு பேருடைய கருத்துக்கள் அடிப்படையில் ப்ராப்பராக வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பெருநகர சென்னை மாநகராட்சி மூலமாக இணையவழி கட்டட அனுமதி ஒப்புதலுக்கு ஒரு சதுர மீட்டர் குடியிருப்பு கட்டுமான பரப்பிற்கு ரூபாய் ஆயிரத்தி எழுபத்தி ஆறு ஃபீஸ் வந்து அவங்க ஃபீஸ் பண்ணுறாங்க. அதாவது ஒரு சதுர மீட்டர். நம்ம என்ன சொல்லுவோம், இடத்த வந்து நம்ம அளக்கும் போது அடியை அளப்போம், ஒரு சதுர அடிம்போம். அப்போ ஒரு ஒரு ஸ்கொயர் மீட்டருக்கு எவ்வளவு, ஒரு ஒரு சதுர மீட்டருக்கு வந்து ஆயிரத்தி எழுபத்தி ஆறுனா ஒரு சதுர அடிக்கு எவ்வளவுனா நூறுரூபா. அப்போ நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்கள் வீடு வந்து எவ்வளோ ஏரியா பரப்பளவோ அது ஒரு சதுர அடி வந்துக்கு நூறுரூவா. இப்போ ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நூறுரூவா. அப்போ ஆயிரம் ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எவ்வளவு அப்படின்னா நம்ம என்ன பண்ணோம், அதை நம்ம அதை முடிவு பண்ணிக்கிறணும். ஸோ இந்த மாதிரி நிர்ணயம் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டுருக்காங்க. ஸோ இந்த என்ன பண்ணுறாங்கன்னா இதை வந்து சிறப்பாக போட்டிருக்காங்க. சிறப்பு நிலை பேரூராட்சிக்கு எவ்வளவு, சிறப்பு நிலை பேராட்சி மாநகராட்சி இத்தனை, அதில் ஏபின்னு இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ஏரியாவுக்கும் எவ்வளவு அமௌண்ட்டை வந்து அவங்க ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு டீட்டெயில்டாக அவங்க போட்டிருக்காங்க. சரி, நீங்கள் பார்த்தா உங்களுக்கு புரியும். மொத்தம் வந்து முப்பத்தி ஓரு பக்கம் இருக்குது. இந்த அரசு ஆணையில் மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, சிறப்பு நிலை பேரூராட்சி, சிறப்பு நிலை வந்து நகராட்சி, அப்புறம் தேர்வுநிலை பேரூராட்சி, இந்த மாதிரி ஒவ்வொரு ஏரியாவுக்கும் எவ்வளவு அமௌண்ட் இருக்குது, சென்னையில் உள்ள ஏரியா எவ்வளவு, அப்புறம் சென்னையிலே இந்த பெரிய பெரிய சொல்லுவாங்களே இந்த கார்ப்பரேஷன் ஏ கோயம்புத்தூர், திருப்பூர், மதுரைக்கு எவ்வளவு, அப்புறம் பியில் உள்ள தாம்பரம், சேலம், திருச்சிராப்பள்ளியில் எவ்வளவு, அதாவது இது மாவட்டம் கிடையாது, இது அப்புறம் என்னது உங்களுக்கு நகராட்சி, கார்ப்பரேஷன், அப்புறம் வந்து grade one corporation, grade two corporation, அப்புறம் வந்து ஸ்பெஷல் கிரேடு முனிசிபாலிட்டி, இந்த மாதிரி வந்து பிரித்து அதில் வரக்கூடிய பலதரப்பட்ட மாவட்டங்களில் உள்ள இந்த நகராட்சி மாநகராட்சிக்கு எவ்வளவு அமௌண்ட் வந்து அவங்க ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு டீட்டெயில்டாக வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க. ஸோ விருப்பம் உள்ளவங்க பாருங்கள். இந்த மாதிரி தனியாக பில்டிங் கட்டுறவங்களுக்கு கண்டிப்பாக அது யூஸ் ஆகும். இந்த ஜியோ வந்து நான் லிங்க்கில் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். தனியாக பில்டிங் கட்டுறவங்க டிடிசிபி அப்ரூவல் மூலமாக தனியாக வந்து இது இது பண்ணுறவங்க, நம்மளுடைய சிவில் இன்ஜினியர் எல்லாத்துக்குமே இந்த ஜிஓ தேவைப்படும். ஏன் அப்படின்னா அவங்க இதை வச்சு அவங்க அவங்களுக்கு அவங்களுக்கு தேவைப்படும் இல்லையா இது. ஸோ அதனால் அவங்க இதை வச்சு அவங்க வந்து சைன் பண்ணுறது, அப்ரூவல் பண்ணுறது, எந்த இடத்துக்கு எவ்வளோ தரணும் அப்படின்னு அவங்க தெரியணும் அவங்களுக்கு. ஸோ அவங்களுக்கு ஜிஓ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேவைப்படுறவங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய இந்த இது தேவைப்படக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த அரசு ஆணை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாடுனுடைய லிங்க்லேயே இருக்குது, நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நம்ம இந்த வீடியோவோட லிங்க்கில் இருக்குது, எடுத்துக்கலாம். உங்கள் இஷ்டம்தான். Thank you.